நம்ம விதிய உண்மையாலுமே நம்மால மாத்த முடியுமா? இது ஏதோ இன்னைக்கு நேத்து வந்த கேள்வி இல்லைங்க. மனுஷன் யோசிக்க ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இந்த கேள்வி நம்ம கூடவே பயணிச்சிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையை ஏற்கனவே எழுதப்பட்டதா, இல்ல அதை மாத்தி எழுதுற பேனா நம்ம கையில இருக்கா? வாங்க, இதுக்கான பதிலை இன்னைக்கு தேடலாம். ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ பெரிய கேள்விக்கு பதில் இல்லாம இல்ல. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மகாமுனிவர் நமக்காக ஒரு தெளிவான வழியை காட்டிட்டு போயிருக்காரு. அது ஏதோ பெரிய தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைய நாமளே செதுக்கிக்க ஒரு பிராக்டிக்கல் கைடு. இந்த ஞானத்துக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம தமிழ் மாமுனிவர் அகத்தியர் தான். அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒன்பது வழிகாட்டுதல்கள் நம்ம விதியை நாமளே வடிவமைக்கிறதுக்கான திறவுகோள்கள்னு சொல்லலாம். சரி வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். அகத்தியரோட இந்த வழிகாட்டுதல்களை நாம எப்படி பார்க்கலாம்னா, ஒரு நல்ல விதியை உருவாக்கிக்க நாம என்னன்னா செய்யணுங்கிற கேள்விக்கான பதிலா பார்க்கலாம். இறைவன் நம்ம கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கறான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை பாதை தானா சரியாயிடும் இல்லையா?
ஆக இதெல்லாம் வெறும் கட்டளைகள் கிடையாது, நம்மள நாமளே மாத்திக்கிறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு வரைபடம்னு வச்சுக்கோங்களேன். வாங்க, இந்த பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
இதோ இதுதான் அகத்தியர் சொன்ன அந்த ஒன்பது வழிகாட்டும் நெறிமுறைகள். ஒரே பார்வையா பார்க்கும்போது இது ஒரு பெரிய லிஸ்ட் மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான அமைப்பு இருக்கு. இதை நாம மூணு தனித்தனி பாகங்களா பிரிச்சு புரிஞ்சுக்கலாம். இந்த பயணம் எங்க தொடங்குதுன்னா, நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட நாம எப்படி பழகுறோங்கிறதுல இருந்து தான்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். நம்மளோட அடித்தளம், அதாவது நம்ம உறவுகளை எப்படி கையாள்றோம், நம்ம நடத்தை எப்படி நம்ம உலகத்தை உருவாக்குதுங்கிறத பத்தி தான் இது.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? இந்த வரிசை தான். பாருங்க, இது நம்மளோட ரொம்ப நெருக்கமான வட்டத்துல, அதாவது நம்ம குடும்பத்திலிருந்து தொடங்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு கடைசியில எல்லா உயிர்களையும் தன்னோட அரவணைப்புக்குள்ள கொண்டு வருது. நம்ம கருணையின் வட்டத்தை மெதுவா பெருசாக்கிற ஒரு அழகான படிநிலை இது.
முதல் கொள்கையே பாருங்க, நம்மளோட தொடக்கம், அதாவது நம்ம தாய் தந்தையரை கொண்டாடுறது தான் முதல் படின்னு அகத்தியர் சொல்றாரு. நம்ம வேர்களை நம்ம மதிக்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்ம கிளைகள் வலிமையா வளர முடியும்.
யோசிச்சு பாருங்க, இந்த நாலாவது கொள்கை நம்ம கிட்ட என்ன ஒரு பெரிய மனமாற்றத்தை கேக்குதுன்னு. இதுதான் உண்மையான பச்சாதாபம் இல்லையா? மத்தவங்கள அந்நியர்களா பார்க்காம அவங்களுக்குள்ள நம்மள பார்க்க ஆரம்பிக்கும்போது நம்ம உலகமே தலைகீழா மாறிடும்.
இது அஞ்சாவது கொள்கையும் ஏழாவது கொள்கையும் ரொம்ப அழகா ஒண்ணு சேர்க்குது. எல்லா உயிர்களையும் நம்ம சொந்தமா நினைக்க ஆரம்பிச்சிட்டா கருணைங்கிறது நம்ம செய்யற ஒரு செயல் இல்ல, அது நம்மளோட இயல்பாவே மாறிடுது. அது நம்ம கிட்ட இருந்து தானா வெளிப்படும்.
சரி, வெளியுலக உறவுகளை பத்தி பார்த்தாச்சு. இப்போ பயணம் உள்நோக்கி திரும்புது. நம்ம பயணத்தோட இரண்டாவது கட்டம் சுயத்தை ஆளுதல். இதுதான் உண்மையான உள்முக வேலை. இங்க மூணு முக்கியமான உள்நிலைகளை பத்தி பேசுறாரு. ஒன்னு தாராளமான மனப்பான்மை, ரெண்டாவது உள் அமைதி, மூணாவது அசைக்க முடியாத நேர்மை. இந்த மூணும் தான் நம்மள நாமளே ஆள்றதுக்கான தூண்கள்.
கோபப்படாதே. ஆஹா, சொல்ல எவ்வளோ ஈஸியா இருக்கு. ஆனா நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய எதிரியே இந்த கோபம் தான். அதை கட்டுப்படுத்துறது எவ்வளோ கஷ்டம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை மட்டும் ஒருத்தர் சாதிச்சிட்டா அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான்.
உண்மை பேசுறதுங்கிறது வெறும் ஒரு மாரல் ரூல் கிடையாது. அது நம்ம மனசுக்கும் நம்ம பேச்சுக்கும் நம்ம செயலுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை கட்டுற மாதிரி. நம்ம சொல்றதும் செய்யறதும் ஒன்னா இருக்கும்போது நமக்குள்ள எந்த போராட்டமும் இருக்காது. ஒரு ஆழமான அமைதி உருவாகும். இப்போ நம்ம பயணத்தோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த எல்லா ஞானத்தோடையும் சாரம். இதுதான் கடைசி மற்றும் மிக ஆழமான கொள்கைகள். இந்த சக்தி வாய்ந்த வரிய பாருங்க, எல்லாம் இறைவனே. ஒரு நிமிஷம் இந்த வரிய அப்படியே உள்வாங்கி பாருங்க. இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கான், எல்லா பொருட்கள்லையும் இருக்கான்ற இந்த ஒரு கருத்து நம்ம பார்வையே மாத்திடும் இல்லையா? அப்போ எல்லாமே இறைவன் அப்படின்னா கடைசியா நாம தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த ஒரு ரகசியம் என்ன? அகத்தியரோட இறுதி போதனை என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அதுதான் இது, அகத்தியரோட ஒன்பதாவது கடைசி வழிகாட்டுதல், உன்னை நீயே அறி. இதுதான் எல்லா தேடல்களுக்கும் முடிவு புள்ளி, ஞானத்தோட உச்சம். இங்கதான் நாம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கடைசி படி மத்த எட்டுல இருந்தும் தனியானது கிடையாது. இதுக்கு முன்னாடி சொன்ன எட்டு கொள்கைகளையும் நாம சரியா கடைபிடிக்க ஆரம்பிக்கும் போது இந்த ஒன்பதாவது நிலை தானா வந்து சேரும். உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிற பயணம் மத்தவங்கள மதிக்கிறதுல இருந்து தொடங்குது.
அப்போ உங்களுக்கான உண்மையான கேள்வி இதுதான். இந்த பழமையான ஞானத்தை உங்களோட இன்றைய நவீன வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்களை அறிஞ்சுக்கிற அந்த மகத்தான பயணம் இந்த ஒன்பது படிகள்ல உங்களுக்கு எங்க இருந்து தொடங்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.